ஒருத்தர் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவருக்கு சில வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. ரெகுலராக அவர்கிட்ட பொருளை வாங்கிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு சின்ன ஆசை. அது சின்ன ஆசைன்னு சொல்ல முடியாது, பேராசைன்னு தான் சொல்லணும். என்னென்னா, நாம் ஒரு சில நபர்களுக்கு ரெகுலராக ப்ராடக்டை வந்து கொடுத்துட்ருக்கோம். ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க. இந்த உலகத்தில் இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இருக்குது, பல நூறு கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாரும் நம்மகிட்ட பொருளை வாங்கினா நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரனாகலாம் அப்படின்னு ஒரு நாள் அவர் கடையில் உட்காருக்கும்போது சிந்திச்சிட்டு இருக்கார். இது வந்து பார்க்கறதுக்கு பேராசையாக தோணலாம். ஆனால் இதை பேராசைன்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. பல நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை தனக்கு கஸ்டமராக மாற்றிருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட்னு பார்ப்போமா? நாம் குடிக்கக்கூடிய கொ கோக்கு, பெப்சி, இதெல்லாம் நாம் வச்சுருக்கக்கூடிய கம்ப்யூட்டர், லேப்டாப், அதில் போடக்கூடிய சாஃப்ட்வேர், நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற யூடியூப், வாட்ஸ்அப், இதெல்லாம் வந்து ஒரு வகையான பொருள் அல்லது சேவை. இதை ஒரு ஹெட் ஆஃபீஸ் போட்டு உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பொருளை விற்பனை பண்ணுறாங்க அல்லது இந்த சர்வீஸை கொடுக்குறாங்க. அதன் மூலியம் அவங்க பெரிய அளவில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒரு ஏற்றுமதியாளர் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை தனக்கு கஸ்டமர் ஆக்கிற முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக முடியும். ஆனால் இவங்க பண்ணுற மாதிரி ஒரு பொருளை கொண்டு போய் பண்ணக்கூடாது. இப்போது கோக்கு, பெப்சி எல்லாம் வந்து அத்தியாவசிய பொருள் கிடையாது. அது இல்லாட்டா மனுஷன் செத்துருவான் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் பல நாடுகளில் பல அத்தியாவசிய பொருட்களை வந்து பெரிய அளவில் டிமாண்ட் இருக்கும். அந்த பொருளை விற்பனை பண்ணும்போது ஒரு கோக் அல்லது ஒரு பெப்சி மாதிரியான அத்தியாவசியம் இல்லாத ஒரு பொருளை விற்பனை பண்ணி கிடைக்கக்கூடிய லாபத்தை விட ஒரு அத்தியாவசிய பொருளை விற்பனை பண்ணும்போது அதுக்கான லாபம் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதனால் கரெக்டாக பிளான் பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு மக்களையும் நாம் நமக்கு கஸ்டமராக ஆக்கலாம். நேரடியாக நம்ம கஸ்டமராக ஆக்க முடியாது, அதுக்கு பதிலாக மறைமுகமாக கஸ்டமர் ஆக்கலாம். ஆனால் எப்படினாலும் நமக்கு அதனால் ஒரு பெரிய ரெவன்யூ ஜென்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பொருள் ஒரு நாடு. இப்போது சவுதி அரேபியா எடுத்துக்கலாம். சவுதி அரேபியாவில் என்ன தேவை இருக்குது, என்ன டிமாண்ட் இருக்குது, அதை நம்மளால் சப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு அதை ஃபில்ஃபில் பண்ணிடணும். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்து நாடுகள் அங்கே, அதாவது சவுதி அரேபியாவில் என்ன தேவை இருக்கோ அதே பொருள் யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதே பொருள் ஃப்ரான்ஸில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் பொருள் மாறும். ஸோ இங்கே நாம் ஒரு கம்பெனி ஒரு கமாடிட்டி உலகம் முழுவதும் ரீச் பண்ணுறாங்க அப்படின்ற கான்செப்டை மாற்றி ஒரு கம்பெனி பல பொருட்கள் பல நாடுகள் அப்படின்ற கான்செப்டுக்கு போகிறோம். ஸோ எல்லாமே கடைசியில் பார்த்தா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் அந்த நாட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத அறிஞ்சு அதை நாம் சப்ளை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட ரெவன்யூ அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வளரும். நாம் சவுதி அரேபியாவுக்கு அரிசி EXPORT பண்ணுவோம், யுனைடெட் அரபு எமிரேட்ஸுக்கு காய்கறி EXPORT பண்ணுவோம், ஃப்ரான்ஸுக்கு நாம் ஏலக்காய் EXPORT பண்ணுவோம், அமெரிக்காவுக்கு நாம் கிரைண்டர் EXPORT பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் பல்வேறு வகையான பொருட்களை அந்த நாட்டுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்ற பொருட்களை ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா நம்ம நிறுவனம் over a period of time மிகப்பெரிய அளவில் வளர்ந்து மிகப்பெரிய ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணும். ஆனால் நாம் பண்ணுறது ஜஸ்ட்டு ஒரு ட்ரேடு, ஒரு இடத்துல பொருளை வாங்கி ஒரு நாட்டுக்கு சப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான். எந்த பொருளையும் நாம் உற்பத்தி பண்ண போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி டென்ஷன்லாம் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட்டு வாங்கி விற்கிற அந்த தொழில், ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த தொழிலை கரெக்டாக பிளான் பண்ணி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக பெரிய அளவில், அதாவது இன்றைக்கி ஹெச்பி மாதிரி பில்கேட்ஸு வளர்ந்த மாதிரி கூட நாம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஒரே ராத்திரியில் நடக்காது. இதுக்கு வந்து நிறைய எஃபர்ட் போடணும். நம்மளோட எஃபர்ட் எதை நோக்கி இருக்கணும், எந்த நாட்டில் என்ன டிமாண்ட் இருக்குது அப்படின்ற ஒரு நாலேஜை நாம் கேதர் பண்ணக்கூடிய வேலையில் தொடர்ந்து உழைச்சிட்டே இருக்கணும். இந்த உலகத்தில் நூற்றுக்கணக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் வந்து நல்ல ட்ரேடு பண்ணக்கூடிய நாடுகளாக இருக்குது. இசிஜிசியில் நல்ல ரேட்டிங் உள்ள நாடுகளாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நாடுகளை நாம் ஃபோக்கஸ் பண்ணாலே நாம் மிகப்பெரிய மல்டி மில்லியனர் பில்லியனர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணி எஃபர்ட் போட்டு நாம் தொடர்ந்து என்னென்ன பொருட்கள் எந்த நாட்டில் டிமாண்ட் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த பொருளை அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக இன்றைக்கி அம்பானி அதானி மாதிரி நாம் ஆகக்கூடுமா அப்படின்னு மனசில் நினைக்கக்கூடிய அந்த ஏக்கம் அப்படின்றது எதிர்காலத்தில் நமக்கு கண்டிப்பாக இருக்காது. நம்மளாலையும் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து சாதிக்க முடியும்.